எத்தனை சாப்பாடு பா இது?
அந்த ஆள் முட்டை வச்சான், என்னன்னு தெரியல. அந்த மா முட்டையை வைக்க மாட்டேங்கிறான்ப்பா.
ஆ.
முட்டை வச்சாதான் இறங்குதியா சூடில் சாப்பிடும்போது கூட. அவன் ஏன் முட்டை வைக்க மாட்டேங்கிறான்னு தெரியல. உட்காந்து உரிக்கிறதுக்கு எனக்கு டைம் இருக்க மாட்டேங்குது.
குளிச்சியே இல்லையா காலைல?
ஐயா.
குளிச்சியே இல்லையா?
இல்லையா.
ஆ, மூஞ்சி தூங்கு மூஞ்சி மாதிரி இருக்குதே. குளிச்சிட்டியா?
இதில் போடும்போது இதை போடு குளிச்சான்னு கேட்டு துணி தான் இதே ஒரு துணி 2 நாள் 3 நாள் போட்டாலும் போடுவோம். கொஞ்சம் குளிக்காத இருக்க மாட்டேன்.
எத்தனை சாப்பாடு இதா?
இது வந்து மூணாவது சாப்பாடு.
காலையில முடிச்சிட்டியா ரெண்டு வாட்டியா?
ஆமாம்.
ஐயோ, இன்னும் அற்புதமாக சாப்பிட்ற. சப்புக்கு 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 வாயப்பு. நண்பர்களே, நிறைய பேர் எங்களை வீடியோ போடலையா, வீடியோ போடலையான்னு கேட்குறீங்க. நான் ஒரு வண்டியில், வெங்கடேஷ் ஒரு வண்டியில் போக ஆரம்பிச்சிட்டோம். இனிமேல் தினைக்கும் ஒரு ஒரு வீடியோ போடுறோம். ஐயோ.
நீங்கள் அதிகமாக லைக் பண்ணாதாங்க நாங்கள் வீடியோ போட்டுனே இருப்போம்.
ஆ.
வீடியோ போடலன்னு சொல்லிட்டு சொல்லாதீங்க. போட்ட வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கினே இருங்க.
ஆ.
ஃபாலோ வந்துக்கினே இருக்கட்டும்.
ஆமாம்.
போடல போடலன்னு கேட்டு அப்படி வீடியோ பார்த்துட்டு பார்த்துட்டு அப்படி தள்ளி விட்றாதீங்க. கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக்.
இல்லை, இப்போது நாங்கள் வந்து இன்ஸ்டாவில் அதிகமாக வீடியோ போடுறதில்லை இப்போது. ஏன்னா அவர் ஒரு வண்டியில் போகிறார், நம்ம ஒரு வண்டியில் போகிறோம். வெங்கடேஷ் தனியாக வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அதனால தான் இப்போ வீடியோ கம்மியாக வருது. இந்த வீடியோக்காக ஒரு நாள் ஒதுக்குறோம் நாங்கள். இப்போ நாங்கள் வந்து இன்ஸ்டாவில் போடுறோம் வீடியோவில், அதை குறைச்சிக்கின்னு யூடியூப்பில் வீடியோ போடலான்னு இருக்கோம். என்ன மாப்பிள்ள?
ஆமாம்.
ஆ, கமெண்ட்
வீடியோ போட்டாலும் அந்த வீடியோ வந்து யூடியூப்பில் போடுறோம். மறக்காமல் பாருங்கள்.
மறக்காமல் பாருங்கள்.
பிரிஞ்சு தான் காலைல ரெண்டாவது மூணாவது பிரிஞ்சு உங்களுக்காகவே மறுபடியும் வாங்கி வந்து திரும்பவும் சாப்பிட்றதாக்குது. காலைல சாப்பிட்றது சாப்பிடும்போது இருந்தால் இன்னும் அதிகமாக சாப்பிட்ருக்கலாம்.
இது மூணாவது வாட்டி சாப்பிட்றாரு. அது வீடியோக்காக பண்ணுறாராம் தலைவர், உங்களுக்காக அதுவும். நீங்கள் கமெண்ட் பண்ணால் நல்லா வாங்கி சாப்பிடுவாராம். ஏன் மச்சான் அசிங்கமாக பேசாமல் பேச. இந்த பக்கத்து வீட்டு டிரைவரு ஓனருக்கு வண்டி கற்றுக் கொடுக்குறாரு, அவர் வேலை என்ன ஆகும்?
ஆ?
அவர் ஓனருக்கு வண்டி கற்றுறாருப்பா.
ம்.
அவர் வேலை என்ன ஆகும் அப்புறம்? கற்றுக்கின்னு போகிறக்கு ஓனர் போடான்னு மாட்டான் வீட்டுக்கு.
ஆமாம், அந்த பையனா?
ஆ.
நிக்கல் தானே இது?
வேறு வழி இல்லை, கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றான், கற்றுக்கிட்டோம். தண்ணி குடிய, தண்ணி வேணா. அதே சோறு வறண்ட சோறு மாதிரி இருக்குதுடா.
நண்பர்களே,
ஆ.
முட்டையோ ஒரு ஆம்லேட்டோ இருந்தால் நல்லா இறங்கும்.
ஆ, சூப்பராக
அங்கே வந்து பிரிஞ்சு தவிர வேறு எதுவும் இல்லை.
நாளைக்கு போடலாமா? நாளைக்கு முட்டை வாங்கின்னு வந்துடு, ஆம்லேட் அதை வாங்கின்னு வா. ஏற்ற மாதிரி போடுமா அந்த அக்கா? அதுக்கிட்ட ஒரு 4 ஆம்லேட் வாங்க. என்ன?
நீ வேறு நாலெலாம் சாப்பிடக்கூடாது.
ஆ.
கட்சிக்கு கொண்டு.
ஏய், ஆம்லேட் ஓகேடா. வெங்காயம் எல்லாம் பச்சை மிளகாலாம் போடுறாங்களே, அது ஓகே, சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ உடனே போடுறோம்.
ஆ.
மறக்காமல் பாருங்கள்.
எல்லோரும் யூடியூபுக்கு போங்க நண்பர்களே.
எல்லாம் யூடியூப்பில் போய் பாருங்கள். oru rubaiku rendu
ஆ, அந்த பேர் மாற்றாதே வச்சுக்கிறோம்.
oru rubaiku rendu bonda, அது மாறாது.
ஆமாம்.
வீடியோவே டவுன்லோட் கம்மியாக இருந்தாலும் அந்த சேனல் பேர் இருந்துன்னு தான் இருக்கும்.
இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, ஏன்னா பேரை மாற்றுங்க நல்லா இல்லைன்றாங்க.
எங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்குறாங்க. பிச்சைக்காரன் சொன்னால் 4 வாட்டி கேட்குறாங்க. உண்மையாலுமே பிச்சைக்காரன் தான் சொல்கிறோம், நம்ப மாட்டேங்கிறாங்க. இப்போ உண்மையால சொல்ல போனால் இல்லைங்க, எங்கள் ஊரில் நிறைய பேர் பிச்சைக்காரன் தான் பேர் அந்த காலத்தில் வச்சுட்டாங்க அப்படின்னு.
அந்த காலத்தில்.
அதே போல் இந்த சேனல் கிராமத்தோட சேனல்.
ஆ. ஆ.
oru rubaiku rendu bonda கிராமத்தில் இன்னமும் இருக்குது. oru rubaiku rendu bonda தராங்க.
ஆ.
இந்த சேனல் தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். இதே ஐடியில் போய் எதால் போனாலும் வந்து யூபிஐ மூலமாக கூட போய் பார்த்தா கூட அதுலேயும் வந்து oru rubaiku rendu bondaன்னு தான் வரும். அவர் பேரும் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
இப்போ தலைவர் சாப்பிட முடியல, உங்களுக்காக கஷ்டப்பட்டு சாப்பிட்டு வீடியோ பண்ணுறாரு. அவருக்காகவாது ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா காலையிலே 2 வாட்டி முடிச்சிட்டாரு.
காசு போடுறவங்க எல்லாருமே வந்து என்ன பார்த்தா இதே போல் சேனல் வருது அப்படின்னு அவங்களே டவுட் கேட்குறாங்க.
ஆ. ஆ.
அந்த சேனல் பேரை படித்து சொல்லிவிட்டு அவங்களே சிரிக்கிறாங்க.
ஆ.
பரவாயில்ல நல்லா தான் இருக்குதுங்க பேர் அப்படின்றாங்க.
இரு மச்சான். ஏன்?
அவர் வச்சுக்கிற பேரோட வந்து இந்த பேர் எனக்கு நல்லா நல்லா இருக்குதுங்க அப்படின்னு நல்லா நிறைய பேர் ஜிபே பண்ணும்போது கேட்குறாங்க.
ஓ, சிவாவை விட oru rubaiku rendu bonda நல்லா இருக்குதுன்றாங்க.
oru rubaiku rendu bondaன்ற பேர் வந்து நல்லா அருமையாக இருக்குது, பரவாயில்ல கிராமத்து சேனல் பேர் தான்.
ஆ. ஆ.
பணம் மட்டும்னு வச்சுக்கிறாங்க பாரு, அதோட இது நல்லா இருக்குது. oru rubaiku rendu bonda. இது வந்து மாறும் மாறாது, கடைசி வரைக்குமே இந்த பேர் தான் இருக்கும், oru rubaiku rendu bonda.
நண்பர்களே, இன்னொன்று ஏன் நான் அந்த பேரை மாற்றலைன்னா, நிறைய பேர் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்கிறாங்க. அந்த பேரை கேட்டவுடனே பார்த்த உடனே சிரிக்கிறாங்க.
அவர் இருக்கிற வரைக்கும் அந்த oru rubaiku rendu bonda இருந்துன்னு தான் இருக்கும்.
மச்சான், நீ இருக்கிற வரைக்கும் இருக்கும்.
பொதுவாக ரெண்டு பேரும் இருக்கிற வரைக்கும்.
இல்லை, நீ இருக்கிற வரைக்கும்.
நான் இருக்கிற வரைக்கும் அவர் இருக்கிற வரைக்கும். மெயினாக அந்த சேனல் வந்து சப்போஸ் நானே இல்லைனாலும் அந்த சேனல் கன்ஃபார்மாக இருந்துன்னு தான் இருக்கும்.
ஆ.
அது மாறாது. ஏன்னா அது ஐடியை மாற்றணும்னு ஆசைப்பட்டாருன்னா எல்லாமே போயிடும், திரும்ப அவங்கள ஏறாது.
ஆ. ஆ. சரி.
மறக்காமல் எங்களுக்கு oru rubaiku rendu bondaவை பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
ஆ. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
உங்களுக்காகவே வந்து இது ரெண்டாவது மூணாவது வாட்டி வாங்கி சாப்பிட்றாங்க.
காலையில் சாப்பிட்டாப்புல வெங்கடேஷு. ரொம்ப நாள் எல்லாரும் கேட்டிருந்தாங்க, என்னண்ணா வீடியோ போட மாட்டேங்க, அது வெங்கடேஷ் சாப்பிட்ற வீடியோ போடுங்க, சூப்பராக இருக்குது, அவரை வாயை பார்த்துக்கினே இருக்கணும் அப்படி சொல்ல சொல்ல தான் போடுறான் பாருங்க அப்படின்னாங்க. அதனால் சரி வீடியோ போட்டுன்னு இருக்கோம். பாருங்கள் நண்பர்களே.
சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை எப்படியாவது கொஞ்சம் வளர்த்து விடுங்க. எல்லா சேனலும் வளர்த்து விட்றீங்க, எங்கள் சேனலும் கொஞ்சம் ஆதரவு கொடுங்க.
எல்லாத்தோட உங்களுக்கு தான் நல்லா இருக்குதுன்றீங்க. ஆனால் சும்மா இருக்கிறவங்களாம் காசு வாங்குறாங்க. எங்கள் யூடியூப் சேனலில் எங்களுக்கு மட்டும்தான் வரல.
இன்னும் வரல, அந்த அளவுக்கு ஓடலைன்றாங்க கேட்டால்.
எங்களுக்கு வண்டி ஓட்டுறதா இது ஓட்டுறதா இல்லை, யாருன்னா ஒன்று ஓரம் கட்டிட்டு தான் போய் பண்ணணும்.
ஆமாம்,
நீங்கள் நினைக்கிற மாதிரி பார்த்தா
ஒரு நாள் ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வீடியோ பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ வாய்க்கு வயிற்றுக்கு
முதல்ல அந்த வண்டி வாங்குறது முதல்ல தப்பு. ஒன்று வாங்கினா வண்டி எடுத்துன்னு கூட்டி கொடைக்கானல் தான் போகிறேன்னு சொன்னான். வேறு எங்கெங்கே போயிட்டு போய் விட்டு அது பெரும் பிரச்சனை தான் உண்டாக்குது.
அது லைன் சவாரி பண்ணலான்னு பார்த்தா லைனில் தான் லோட் ஆகலையே, வேறு என்ன பண்ணுறது? பிரச்சனையே தான் ஒரு வாழ்க்கைப்பா. நாங்கள் இன்ஸ்டாகிராமில் கொஞ்சம் தான் வரோம் நண்பர்களே. இந்த வீடியோ யூடியூப்பில் அப்படியே ஃபுல்லாக போடுறேன் பாருங்கள்.
நண்பர்களே, டூயட்டு போகிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. அவங்களாம் வந்து நம்ம வந்து டிக்டாக்லேருந்தே வந்து ஸ்டார்டிங்லேருந்தே வந்து நம்மளுடைய ஃபேனுங்க அவங்களாம். அதனால் ஒரு தப்பான இயல்பாக வச்சு நீங்கள் சொல்லாதீங்க. நான் ஒரு அக்கா என்ற ஒரு இதுவில் வச்சு தான் நம்ம வந்து தம்பி என்ற முறையில் போடுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் டூயட்டு போகிறது தப்பாக யாரும் நினைக்காதீங்க. நான் டூயட்டு போகிறது வந்து தப்பான எண்ணத்தில் போடல, ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.
சரிப்பா, அவங்க ஏதோ தப்பாக நினைக்கலப்பா. அக்கா கூடயும் பொண்டாட்டி பாட்டுக்கு வீடியோ போடுற, முதல்வர் போடுற மாதிரியே. தங்கச்சியாக கூட முதல்வர் பாட்டுக்கு வீடியோ போடுற, அம்மா கூட வீடியோ போடுற.
இது போட்டால் வேறு யாரும் நினைக்க,
ஏய், அது தப்பு. அது நீ சொன்னதுக்கு நான் சொல்கிறேன், நீ சொல்கிறது கரெக்டா. இப்போ அண்ணன் தங்கச்சி பாட்டுன்னா போடலாம்.
இது அக்கா அங்கே பார்த்துட்டு என்ன சொல்ல போகுது? பச்சை பச்சை
பச்சை பச்சை உன்னை திட்டணும்டா. நீ எல்லாத்துக்கும் அக்கா நைஸாக கிளம்புற பற்றியா? நண்பர்களே கோச்சிக்காதீங்க, நான் வந்து ஃப்ரெண்டாக தான் போடுறேன்னு சொன்னிருந்தா கூட ஓகே. அக்கா தங்கச்சின்னு சொல்லிட்டு நீ டூயட் பாட்டு போட்ட அப்படியே.
தங்கச்சின்னு சொல்ல, நான் அக்கான்னு தான் சொல்லிக்கிறோம்.
சின்ன பொண்ணு இல்லையா உங்களை விட, அவனை விட?
என்னோட போகிறவங்க பூரா என்னோட பெரிய ஆள் தான்.
ஐய், உன்னை எல்லாம் சின்ன பசங்க, நல்லா சின்ன பசங்களோட போய் வீடியோ நடிச்சிட்டு அக்கா அக்கா இரு.
சரி, சசி என்னோட பெருசா
அவங்க வீட்டுக்காரர் போலீஸ்காரு, அவனை தடியை தூக்கி வந்து மண்டை மேலே போடுறான்.
நான் வாய்ஸ் இருக்குல்ல போடுறேன். தப்பான எண்ணத்தில் போட நான் போட மாட்டேன், எனக்கு தெரியும்.
நீ போடுப்பா, வேணான்னு சொல்லலை. அண்ணன் தம்பி சாங் வரும், அதில் கூட இருந்து பாட்டு போடு. நீ போயிட்டு லவ் சாங்குக்கு போய் பாட்டை போட்டு
நேற்று அரவிந்த் கிட்ட சொல்லி என்ன பிரச்சனை கேள்விப்படுறேன்.
இல்லை இல்லை
டூயட் போடுதுன்னா முதல்ல அந்த பிரச்சனை பேசு.
இல்லை லவ் சாங்கு பாட்டை போட்டுட்டு நான் அக்கா தங்கச்சி நான் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏப்பா அதெல்லாம் தப்பாப்பா.
சாப்பிட்டு முடி மச்சான், எத்தனை பேர் தான் உன்னை பார்த்து நிற்பாங்க.
அந்த பானுன்றவங்க வந்து கேப்டனோட ரசிகர், நம்மளோட ரசிகர் அவங்க.
ஆ. ஓ,
சசி அக்கான்றவங்க வந்து அவங்க.
சசி சின்ன பொண்ணுடா அது, உன்னை விட சின்ன பொண்ணு தானே.
நம்மளோட டிக்டாக்ல இருந்து அவங்க நம்ம ஃபேனு. இருக்கட்டும், அவர் வீட்டுக்காரர் இருந்தால் கூட தான் பார்க்கணுமா, அவங்க வந்து நம்மளுடைய ஃபேனு. புரியுதா?
ஓஹோ, உன்னை ஒதுக்கி போகிறாங்கன்னு பயந்துட்டியா?
எனக்கு அரவிந்த் கிட்ட சொல்லி அப்படி தான் போட்டு வச்சுக்கிறேன்.
இல்லை நண்பர்களே, வெங்கடேஷ் வந்து ஒரு வெகுளி, சும்மா அப்படி தான் எல்லாரும் கூட வீடியோ போடுவார். ஏதோ தப்பாக நினைக்காதீங்க, எல்லாரும் கூட ஜாலியாக தான் வீடியோ போடுவார். என்ன மச்சான்?
எல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க.
சீரியஸாக தான் போடுறியா? ஆ, பின்ன நான் சொல்கிறதுக்கு எதுவும்.
நீ சொல்கிறது கரெக்டாக சொல்கிற, ரைட்டா? அவங்களுக்கு தெரியும், நம்ம இது வரைக்கும் வந்து தப்பான இதுல வந்து எதுவுமே யாருமே அந்த மாதிரி இது போட்டது கிடையாது. கமெண்டும் பண்ணது கிடையாது. இது வரைக்கும் எந்த வீடியோலாம் கமெண்ட் வந்துக்கிட்ட பார்த்தியா?
வரலப்பா.
மற்றவங்க தான் போடுவாங்க. அது வந்து போலீஸ்காரங்க ஒய்ஃபு போடாங்க. அது நம்மளோட இடத்துல அவங்க சொல்லாமல் வந்து போட்டோம்னா கமெண்ட் வராத.
அவங்க எதுவும் உனக்கு மெசேஜ் பண்ணல, போடக்கூடாது கிடக்கூடாதுன்னு, அவ்வளோதான் போடு.
அப்போதெல்லாம் பண்ண அதை தான் நானும் சொல்ல வரேன். சில பண்ணுவாங்க, நம்ம வீடியோ எவ்வளோ போவோம் அவங்க கிட்ட, நம்ம மசியா போடுறோம்.
நீ நான் என்ன சொல்கிறேன்னா, இல்லை, ஒரிஜினலாக உங்கள் சொந்த வீடியோ போடு மச்சான், யாரா கூட டூயட் போடாத.
ஜாலியா பண்ணி.
சாப்பிட்டு முடிய. சரி.